ஸோ இப்போ எழுத்தில் சார்பெழுத்து, முதல் எழுத்து சார்பெழுத்துன்னு இருக்குது இல்லையா? அதில் சார்பெழுத்து வந்து 10 வகைப்படும். அந்த 10 வகை என்னென்ன அப்படின்னா, உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த 10ம் சார்பெழுத்தில் வரும். சார்பெழுத்துனா முதல் எழுத்தை சார்ந்து வர்றதுனால அதுக்கு சார்பெழுத்து. உயிர்மை வந்து 216 எழுத்துக்கள் இருக்குது, ஆயுதம் 1 இருக்குது. இப்போ இந்த 10 சார்பெழுத்தில் உயிரளப்படை, ஒற்றளப்படை இது ரெண்டும் பார்த்திங்கன்னா அளப்படையை பொறுத்து வர்றது. அளப்பெடுத்தல் அப்படின்னா நீண்டு ஒலித்தல் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் என்னென்னா அம்மா, தம்பி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா நம்ம பேச்சு வழக்கில், அதுலேயும் அளப்படை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
உயிரிழப்படை வந்து 3 வகை இருக்குது. செயலிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடைன்னு சொல்லிட்டு. உயிரிழப்படை அப்படின்னா ஒரு செய்யுளில் முதல்ல, இடையில, இறுதியில், இது 3 இடத்துலையும் நம்மளுக்கு உயிர் நெட்டெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதோட அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கிறது தான் நம்ம உயிரிழப்படைன்னு சொல்கிறோம். அதில் செயலிசை அளபெடை அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தல், இதுதான் செயலிசை அளபெடை. இதை இசை நிறை அளபெடைன்னு சொல்லுவாங்க. இதில் பாருங்கள், ஓ ஓதல் வேண்டும், இது மொழி முதல். மொழி இடையில உறார் குறுநோய், அது இடையில வருது. அந்த அளப்பெடுத்தல் வந்து முதல்ல வந்திருக்கு, அப்புறம் இடையில வந்திருக்கு, அப்புறம் இறுதியில். நல்ல படா பறை அம்மா, அதில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதில் இறுதியில் தானே வந்துருந்துச்சு. இதுதான் மொழி இறுதி. ஸோ அடுத்தது இன்னிசை அளபெடை. செய்யுளில் வந்து ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குரல் நெடிலாக அளப்பெடுப்பது. அந்த இடத்துல வந்து பெருசாக ஒன்றும் ஓசை குறையல, பட் இருந்தாலும் அதோட அப்படி பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்றதுக்காக பண்ணுறது இன்னிசை அளபெடை. அதுக்கு ஒரு திருக்குறள் எக்ஸாம்பிள் இருக்குது. கொடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை. இங்கே தூம் தூம்னு வந்திருக்கு இல்லையா, அதான் இன்னிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை வந்து ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிஞ்சு அளப்பெடுக்கிறது, அதுதான் சொல்லிசை அளபெடை. ஒரு பெயர் சொல் வந்து எச்ச சொல்லாக மாறி அது வினையாக மாறும், வினை எச்சமாக மாறும். பெயர் சொல் வந்து இங்கே இருக்க பாருங்கள், பெயர் சொல் வினை எச்சமாக மாறும்போது, ஓகேங்களா. உரணசையி உள்ளம் துணையாகச் சென்றார் வரணசையி இன்னும் உளேன். இங்கே நசை அப்படின்றது விருப்பம், அதை விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக நசையி என அளப்பெடுத்தது. அதான் அப்போ விருப்பம்ன்றது ஒரு பெயர் சொல் இல்லையா, விரும்பி, அப்போ அது ஒரு வினையாக மாறிடுது, வினை எச்சமாக மாறுது. அதுதான் இங்கே.
அடுத்தது ஒற்றளப்படை. ஒற்றளப்படையில் பார்த்தீங்கன்னா செயலில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இங்கு, இஞ்சு, இன்ன, இன்ன, இம்மு, இன்னு, இவ்வு, ஈ, இல்லு, இள்ளு ஆகிய 10 எழுத்து 10 மெய் எழுத்துக்களும் அக்கு ஆயுத எழுத்தும் அளபெடுத்தது தான் ஒற்றளப்படை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மொத்தமாக 11 எழுத்துக்கள் அளபெடையில் ஒற்றளப்படையில் இருக்கும். இதில் பாருங்கள், எங்கிறைவன் அப்படின்னு மெய்யெழுத்து வந்து ரெட்டிப்பாயிருக்கு இல்லையா, அது ஒற்றளப்படை. இங்கே எக்கிழங்கிய கையராய் இன்னுயிர்னு இருக்கு இல்லையா, ஆயுத எழுத்து வந்து ரெட்டிப்பாயிருக்கு, அது ஒற்றளப்படை.